பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். இந்த அருமையான கல்வி பரிசளிப்பு விழாவை முன்னெடுத்து மிக சிறப்புடனும் மிகவும் வெற்றிகரமான சூழலில் நடத்தி கொண்டிருக்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள், இங்கு என்னுடன் மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும், இவ்வளவு பரபரப்பிலும் பொறுமையாக அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இருபத்தி ரெண்டு வருஷமா ஒரு நிகழ்வை, கல்வி பரிசளிப்பு விழாவை நடத்திட்டு வர கோவை சங்க உறுப்பினர்களுக்கு முதலில் எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். கோவையில இருந்து திருச்சிக்கு வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்க. அவங்க ஒரு குடும்ப விழா மாதிரி அவ்வளோ பேர் சேர்ந்து வந்து இன்விடேஷன் கொடுத்தாங்க. நீங்க வந்து ஒரு நாலு வார்த்தை நம்ம பிள்ளைங்களுக்கு பேசுங்க, உங்களை மாதிரி டாக்டர்ஸ் வந்து பேசினாதான் அவங்களுக்கு ஒரு உற்சாகமா இருக்கும், நீங்கெல்லாம் ஒரு முன் உதாரணமா இருக்கணும், அதனால கண்டிப்பா வாங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அதனால உங்களை எல்லாரையுமே பார்க்கணும், உங்க நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அங்கிருந்து இங்க வந்திருக்கேன். நம்ம வந்து ஸ்கூல்ல படிக்கும்போது grammar பத்தி படிச்சிருப்போம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதே மாதிரி இலக்கணம் நம்ம வாழ்க்கைக்கும் இருக்கு. அது என்னன்னா நாலே வரியில சொல்றேன். To be, to do, to have, to give. இந்த நாலே நாலு வார்த்தை தான். To be அப்படின்னா நம்ம என்னவா இருக்கணும்னு நினைக்கிறோம், what to be. எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். இந்த உயிர் வந்து இந்த மண்ணுல ஜனனம் எடுக்கிற அந்த தருணத்துல இருந்து நம்ம வாழ்க்கை தொடங்குது. பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல உள்ளதுதான் நம்ம வாழ்க்கை. பிறப்பை அம்மா அப்பாவை யாரையுமே நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அதே மாதிரி எப்ப இறப்பு, கடைசி மூச்சு அப்படின்றத நமக்கு தெரியாது. இந்த இடைப்பட்ட சுவாரஸ்யமான காலங்கள் தான் நம்மளோட வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு இலக்கணம் என்ன அப்படின்றத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுட்டாதான் அடுத்தடுத்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டுதலையா இருக்க முடியும். அதுதான் அந்த நாலு வார்த்தை.
To be, to do, to have, to give, அவ்வளோதான். To be அப்படின்றது நம்ம என்னவா இருக்க விரும்புகிறோம், ஆசைப்படுறோம். ஆசைகள் நிறைய இருக்கலாம், ஆனா அதை அடைவதற்கான தகுதி நம்ம கிட்ட இருக்கணும். அதாவது லைஃப் அப்படின்றது ஈக்குவலன் டு our action. நம்ம லைஃப்பை எப்படி கால்குலேட் பண்றோம்னா, நம்ம என்ன செயல்கள் செய்யறோம் அதுதான். ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் நமக்கு வருது. ஆனா அந்த அறுபதாயிரம் எண்ணங்களும் செயல் வடிவமாக்கப்படுறதில்லை. செயல் வடிவமா எந்த எண்ணம் ஆக்கப்படுகிறதோ அதுதான் நம்மளை வெற்றி பாதையை நோக்கி நகர்த்துகிறது நம் வாழ்க்கையை. இதை நம்ம ஃபர்ஸ்ட் பேசிக்கா தெரிஞ்சுக்கணும். To be, இப்ப நான் சின்ன வயசுல இருந்தே டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சு சின்ன வயசுல இருந்தே படிச்சேன். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதுக்கு எனக்கான தகுதியை நான் உருவாக்கிக்கணும். ஃபர்ஸ்ட் டாக்டர் ஆகணும் அப்படின்றது ஒரு ஆசை, ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தை செயல் வடிவமாக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கைய ஒரு வெற்றி பாதையை நோக்கி நம்மளால நகர்த்த முடியும். இப்ப இங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியா இருக்கீங்க, ஆனா பெரியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இப்ப நீங்கெல்லாம் இன்னைக்கு வீட்டுக்கு போய் இந்த to be, to do, to have, to give அப்படின்றத உங்க குழந்தைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா அடுத்த தலைமுறை எல்லாமே சோசியல் மீடியால ஃபுல்லா இருக்காங்க. பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்கறது ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அடுத்தது டு டூ, என்கிட்ட என்ன பண்ணணும், என்னோட எய்மை நான் ரீச் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பிளான் பண்ணணும். பிளானிங் பிளானிங் இல்லாம எக்ஸிக்யூட் ஆகாது. So proper planning. இந்த பிளானிங் எப்படி பண்ண முடியும் அப்படின்னா நம்மளோட எண்ணங்களை நம்ம செதுக்கணும். எண்ணங்கள் வலுப்பெற்று செயல்கள் ஆகின்றன. செயல்களை செதுக்க செதுக்க சாதனைகள் ஆகிறது. உன் சாதனை பிறரின் சாதனையை முறியடிக்கும் போது உன் பெயர் சரித்திரத்தில் இடம்பெறுகிறது. இதுதான் வாழ்க்கை. அதாவது எண்ணங்கள், எண்ணங்கள்ல இருந்து செயல், செயல் திருப்பி திருப்பி நம்ம அந்த செயல்களை செய்யும் போது அது ஹேபிட்டா மாறுது. நீங்க யாரு அப்படின்னா sum total of your habit, அவ்வளவுதான். சம் டோட்டல் ஆஃப் ஹேபிட் தான் ஹியூமன் பீயிங். அந்த ஹேபிட்டை நல்ல குட் குட் ஹேபிட்டா நம்ம மாத்திட்டோம்னா நம்ம எல்லா எண்ணத்தையுமே ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணி அந்த ஸ்ட்ரென்தன் தாட்ஸை நம்ம ஆக்ஷனா கன்வெர்ட் பண்ணி ஆக்ஷனை வந்து செதுக்க செதுக்க சாதனையாளரா மாறிடுவோம். இவ்வளவுதான். இதுதான் நீங்க டு டூல ஞாபகம் வச்சுக்கணும். டு பில யாரு என்னவா ஆக போறோம், டு டூல தாட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், நம்மளோட ஆக்ஷனை கல்டிவேட் பண்ணணும், ஹேபிட்ஸ் ஃபார்மேஷன் பண்ணணும், அதுல இருந்து சக்சஸ் நம்ம அதை நோக்கி டிராவல் பண்றோம். அடுத்தது To have.
இதுக்கான தகுதி என்கிட்ட இருக்கா, அதை நம்ம பார்க்கணும். தகுதி இருக்கோ இல்லையோ அதை வளர்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் நம்பணும், நம்மளை நம்மளே நம்பணும். என்னால முடியும் அப்படின்னு நம்ம நம்பும் போது அதுக்கான சக்சஸ் ரேட்டை அதிகப்படுத்துறோம். ஆனா நம் நம்மளால முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிக்கும் போதே நம்மளே நம்மளோட சக்சஸ் ரேட்டை குறைச்சிடுறோம். So probability of success rate அதிகமாகணும் அப்படின்னா பாசிட்டிவ் திங்கிங் நம்ம கிட்ட இருக்கணும். என்கிட்ட நான் என்னவா ஆகணும்னு நினைக்கிறேனோ அதை என்னால அடைய முடியும் அப்படின்ற குவாலிட்டிஸ் எனக்குள்ள இருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் நம்பணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. எனக்கிட்ட எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்றத நம்பணும். குவாலிட்டிஸ் என்னென்ன வேணும், நான் இப்போ ஒரு டாக்டர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னா என்ன குவாலிட்டிஸ் எனக்குள்ள வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அது இருக்கா இல்லையான்னு அனலைஸ் பண்ணணும். அது இல்லை அப்படின்னா அந்த குவாலிட்டிஸை கொண்டு வர்றதுக்கு நான் என்ன முயற்சி பண்ணணும் அப்படின்றத நம்ம யோசிச்சு செயல்கள் செய்யணும். அடுத்தது, எல்லாரும் இப்ப பசியில உட்காந்துருக்கனால நான் ரொம்ப ஷார்ட்டா என்னோட டாக்கை முடிக்கிறேன். டு கிவ். இப்போ இந்த நிகழ்ச்சியே டு கிவ்ல தான் வருது. அதாவது நம்ம ஒரு விஷயத்த செஞ்சு ஒரு இடத்துக்கு போயிட்டோம், அதுக்கப்புறம் giving back to the society அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கிராட்டிடியூட் அப்படின்ற ஆட்டிடியூட் நமக்கு இருந்தா மட்டும்தான் நமக்கு சக்சஸ் அப்படின்ற வெற்றி கனியை நம்ம வந்து பறிக்க முடியும். ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு மூச்சுமே நம்ம வாங்குறது நம்ம கையில இல்லை. நம்ம உணவை வைக்கிறோம், அது போய் செரிச்சு பாதி உடம்புக்குள்ள போகுது, மீதி வேஸ்டா வெளியில வருது. இது எல்லாமே நம்ம உடம்பு செய்யுது. இந்த உடம்புக்கு, இந்த மூச்சுக்கு, இந்த வாழ்க்கைக்கு, நம்ம வாழ்ற இந்த சமுதாயத்துக்கு எப்போதுமே ஒரு நன்றி உணர்வோட giving back to the society அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம செய்யணும். அந்த வகையில பார்க்கும்போது நம்ம பிள்ளைங்களெல்லாம் ஊக்கப்படுத்தி வந்து எல்லாரையும் வாழ்த்துறாங்க, அவங்கள வந்து ஊக்குவிக்கிறாங்க. பரிசுகள் கொடுக்கும்போது நம்ம பிரெயின்ல உள்ள ரிவார்ட் சென்டர் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலான்றத யோசிச்சு பசங்க செய்வாங்க. ஸோ இதான் giving back to the society. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துகளும். ஸோ இதை இந்த தாரக மந்திரம்னு நீங்க வச்சுக்கிட்டாலும் சரி, வாழ்க்கையின் இலக்கணம்னு வச்சுட்டாலும் சரி, to be, to do, to have, to give, இந்த நாலு விஷயத்தையும் இன்னைக்கு உங்க மனசுல பதிச்சு அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா நாம் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.